Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான கார சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து கார சட்னி பண்ணுறதுக்காக 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, காரத்துக்கு தகுந்த வரமிளகாய், கொஞ்சமாக பூண்டு எடுத்துருக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் 2 ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. சட்னி வந்து நல்லெண்ணெயில் செய்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து இது கூடவே வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற இஞ்சியையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து விட்டு இது ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து விட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் இது கூட சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக இது கூடவே வந்து 1/2 டீஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கின பிறகு இதை நல்லா ஆற விட்டுறலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம தாளிச்சிருக்கலாம். ஏற்கனவே நான் வந்து ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கடுகு சேர்த்து நான் தாளித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ரொம்ப சூப்பரான வந்து கார சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னி வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.